அன்பு உறவுகளே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஜம்ஜம் ஃபுட்ஸ். நான் உங்கள் பஷீர். போன வீடியோவில் சொன்ன மாதிரி பாய் வீட்டு பிரியாணி மிக்ஸை வச்சு பிரியாணி செய்கிறது எப்படி அப்படிங்கிறத செஞ்சு காட்ட போகிறேன் இன்னைக்கு. இது இரநூத்தம்பது கிராம் பேஸ்ட்டு. அரை கிலோ அரிசிக்கு இரநூத்தம்பது கிராம் பேஸ்ட் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம நாலே பொருள் இருந்தால் போதும்னு சொல்லியிருந்தோம். அது என்னென்ன பொருள் பார்க்கலாம். பிரியாணியை செய்ய ஆரம்பிக்கலாம் வாங்க. முதல்ல நம்ம பாய் வீட்டு பிரியாணி மிக்ஸ் இரநூத்தம்பது கிராம், ஐம்பது எம்எல் நெய் எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ சிக்கனை ஐம்பது எம்எல் தயிர் ஊற்றி ஒரு அரை மணி நேரமாக பிரட்டி வச்சுருக்கேன். அடுத்து அரை கிலோ சீரக சம்பா அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் நம்ம பிரியாணி செய்ய போகிற செய்ய போகிற பொருள். இப்போ பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணியாச்சு. சட்டி லேசாக ஹீட் ஏறிடுச்சு. இதில் மொதல் ஐம்பது எம்எல் நெய்யை இதில் ஊற்றுறோம். இப்போ நெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் நம்ம பாய் வீட்டு பிரியாணி மிக்ஸை ஆட் பண்ண போகிறோம். இது பாய் வீட்டு பிரியாணி மிக்ஸில் இப்படி ஒரு கவருக்குள்ளே அலுமினியம் ஃபாயில் கவர் இருக்கும். இந்த கவரில் இருக்கிற பேஸ்ட்டை நாம் இந்த கட் பண்ணிவிட்டு இந்த குக்கரில் ஆட் பண்ணுறோம். இதை ஆட் பண்ணி ஒரு மூணு நிமிஷம் இதை நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கினா தான் பிரியாணி டேஸ்ட் கொடுக்கும். அதனால் இதை மூணு நிமிஷம் வரைக்கும் அடி பிடிச்சிடாமல் நல்லா வதக்குறோம். மூணு நிமிஷம் வதக்கியிருக்கோம் இந்த மசாலாவை. இதோட நாம் ஆல்ரெடி அரை மணி நேரமாக தயிர் கலந்து வச்சுருந்த தயிரில் ஊற வச்ச சிக்கன் ஹாஃப் கேஜி உள்ளே போடுறோம். உள்ளே போட்டு ஒரே ஒரு நிமிஷம், அதுக்கு மேலே இதை வதக்கக்கூடாது. அதுக்கு மேலே வதக்குனா கறி உடஞ்சிரும். தயிரில் கலந்து வச்சுருக்கிறதுனால கறி சாஃப்டாயிரும்.
பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கோம். பிரியாணி பீஸாக போட்டு வாங்கி கொண்டு வந்திருக்கோம். கலந்தாச்சு. இப்போ அரிசிக்கு தேவையான தண்ணி. அரிசி ஒரு பங்கு அப்படின்னா சீரக சம்பா அரிசிக்கு ஒன்றே முக்கால் பங்கு தண்ணி ஊற்றணும். இப்போ நான் அரிசிக்கு தேவையான தண்ணியை அளந்து வச்சுருக்கேன். தேவையான தண்ணியை நான் கலந்து வச்சுருக்கேன், அளந்து வச்சுருக்கேன். அதை ஊற்றுறோம் இப்போ. ஓகே, இப்போ அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சிடுறோம். கொதிக்கட்டும். இப்போது இந்த ஓலை கொதிக்கிறதுக்கு முன்னாடியேவும் கொஞ்சம் போல் இதில் இந்த ஓலை தண்ணியை எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். காரம் உப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். காரம் அளவாக இருந்தால் போதும். காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம், தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். உப்பும் அதே மாதிரி தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி காரமும் உப்பும் இதில் சேர்ந்துருக்கு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு காரம் டேஸ்ட் பண்ணுவோம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த தண்ணியை குடிச்சு பார்க்கையில் உப்பு வந்து கொஞ்சம் காரமாக இருக்கணும், உப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும் அரிசிக்காக. அப்படி கொஞ்சம் காட்டமாக இருந்தால், அதாவது ரொம்பவும் காட்டமாக இருக்கக்கூடாது, லேசாக உப்பு உப்புள்ள தண்ணியாக இருக்கணும். இப்போ இதில் தேவையான உப்பை மட்டும் போடுவோம். காரம் சரியாக போகும். தேவையான உப்பு எனக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக தெரிஞ்சதுனால கொஞ்சம் காரம் சேர்த்துருக்கேன். இப்போ இப்போ இதை மூடியை போட்டு நல்லா ஃபுல்லாக கொதிக்க விடுவோம். கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதில் இப்போ அரிசியை போட ஆரம்பிச்சிருவோம். இப்போ அரிசி போட்டாச்சு. அரிசி போட்டாச்சு. அடுப்பு ஃபுல் ஃப்ளேமில் இருக்குது. இதை அடி பிடிச்சிடாமல் லேசாக கிண்டி விட்டு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் மூடி சும்மாதான் மூடியிருக்கோம். விசில் விசில் எதுவும் போடலை, லாக் பண்ணலை, சும்மாதான் மூடியிருக்கோம். நல்லா கொதிச்சு வருது. ஆஹா, இப்போயே பிரியாணி வாசம் வந்துருச்சு. திரும்பவும் கொதிக்கட்டும். இது அடி பிடிச்சிடாமல் இருக்க அடிக்கடி இப்படி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு மூணு டைம் இப்படி கிண்டி விடணும். கீழே இருக்க அரிசி மேலே, மேலே இருக்கிற அரிசி கீழே போகணும். ஆஹா, இப்போது அரிசியும் தண்ணியும் ஒன்றா கலந்து தண்ணி வத்தும் பக்குவம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் என்ன செய்கிறோம், நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு பார்த்துங்க எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அரிசியும் தண்ணியும் கலந்து வர ஸ்டேஜ், தண்ணி வத்தும் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோம், உங்களுக்கு தேவைன்னா சும்மா ஒரு மல்லித்தழை ஒரு நாலஞ்சு பீஸ் போட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடுறோம். சிம்மில் வச்சு குக்கரை போட்டு குக்கரை போட்டு லாக் பண்ணி விசில் போட்டுறோம். அடுப்பை சிம்மில் வச்சிடுறோம். இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறோம். ஆஃப் பண்ணிவிட்டு இவனை அப்படியே இங்கே விட்டுடுறோம். இந்த கேஸு தன்னால் ரிலீஸ் ஆகணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே கேஸெல்லாம் ரிலீஸ் ஆகவும். நம்ம பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க உறவுகளே, பிரியாணி எப்படின்னு பார்க்கலாம். கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு ஃபுல்லாக. விசிலை கழட்டி வச்சுட்டு குக்கரை அப்படியே ஓப்பன் பண்ணுவோம். கேமரா பக்கத்தில் கொண்டு வாங்க. ஆஹா ஆஹா, மனமே தூக்குது. ஆஹா ஆஹா, கலர்ஃபுல்லான அருமையான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஆஹா, சூப்பர்.
லேசாக அப்படியே விட்டிங்கன்னா அட்டகாசமான பிரியாணி ரெடி. சூடாக எடுத்ததுனால அந்த ஒரு பிசு பிசுப்பு தெரியுது. லைட்டாக ஆறிச்சு அப்படின்னா பிரியாணி சூப்பராக இருக்கும். சிக்கன் பார்த்தீங்களா, அப்படி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். சிக்கன் சிக்கன் அப்படியே பீஸ் பீஸாக போகும். சூப்பராக வந்துருச்சு சிக்கன். பொறுங்க பாய், டேஸ்ட் பார்க்க கொடுப்பேன், ஏன் அவசரப்படுறீங்க? உறவுகளே, அருமையான பிரியாணி ரெடி. பிரியாணினாலே சீரக சம்பா பிரியாணி தான். பிரியாணிக்கு டேஸ்ட் கொடுக்குறதே அந்த சீரக சம்பா அரிசி. அருமை, அருமையான பிரியாணி, அட்டகாசம், சூப்பர். காரம், உப்பு எல்லாம் நல்லா இருக்கும். இதே மாதிரி பிரியாணியை பாய் வீட்டு பிரியாணி மிக்ஸை வச்சு நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.